ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்ததுக்கப்புறம் எப்பா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வாரமாக போட்டு ரொம்ப குழப்பி ரொம்ப எமோஷனலாக ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பிரவீன் சார் வந்து ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் காவேரி வந்து இந்த சந்தோஷமான விஷயத்த ஃபோன்லையாவது விஜய்கிட்ட சொல்லியிருக்கலாம். அவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா நேரடியாக சொல்லணும். அப்போ விஜய் எவ்வளோ சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிறத, அவர் முகம்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம நேரடியாக பார்க்கணும்னு சொல்லி காவேரிக்கு ஒரு பக்கத்து ஆசை. ஆனால் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா போட்டு விஜய் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ராகினியும் அடுத்தடுத்து நிறையா சதி திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. அதை தான் லாஸ்ட் எபிசோடில் காட்டினாங்க. இப்போ பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா விஜய் காவேரியை பார்க்கறதுக்காக காரில் வர மாதிரி காட்டினாங்க. நம்ம ஏற்கனவே பேசினது தான், எந்த பிரச்சனையும் நடக்க போகிறதில்ல, கண்டிப்பாக காவேரியை போய் விஜய் பார்க்க போகிறதில்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதை தான் இன்றைக்கான ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. காவேரி ரொம்ப மயக்கமாக இருக்காங்க. nivin கரெக்டாக அந்த இடத்துக்கு வராரு, ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு, ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு. காவேரி அந்த சந்தோஷமான விஷயத்தை நிவின்கிட்ட சொல்லிடுறாங்க. nivin ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் nivin மூலமாக எல்லாத்துக்கும் இந்த செய்தி தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது குறிப்பாக விஜய்க்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவுமே விஜய் கஷ்டப்படுவார். காவேரியோட அந்த சந்தோஷம் வந்து குறைஞ்சி போயிடும். அப்படிங்கிறனால nivin கிட்ட சொல்லிட்டு இதை நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, வீட்டில் ஒரு மென்டல் இருக்குல்ல, சரியான மென்டல் ஒன்று இருக்குல்ல, ச சரியாக சரியான மென்டல் ஒன்று, சரியாவாத மென்டல் ஒன்று இருக்குல்ல. இப்போ வெண்ணிலா கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ராகினி ஏதாவது நல்லா த சாவி வச்சு விட்டு நீ வந்து விஜய் கிட்ட பேசு, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அப்போ தான் காவேரி கிட்ட இருந்து உன்னால் பிரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் கேரக்டராக மாற்றிடுவாங்க. ஏற்கனவே நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்ன மாதிரி வெண்ணிலா வந்து நெகட்டிவ் கேரக்டராக தான் மாற போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா இப்போ காவேரி கூட கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொன்னதுமேவே வெண்ணிலா வந்து ரொம்ப பதட்டமாகி இல்லை நீ பொய் சொல்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ அந்த பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ விஜய் என்ன தான் வெளியில் வந்திருந்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி மறுபடியும் விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டுருவாங்க. விஜய் வந்து இங்கே கோயிலில் தேடி பார்த்து காவேரியை பார்க்க முடியாம மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவார் தான் நினைக்கிறேன். இப்படி தான் ஸ்டோரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்த ஒரு ஃபோட்டோ தான் நம்மளை செம்மையாக குழப்புது. இல்லைன்னா கூட விஜய்க்கு ஆக்சிடென்ட் ஆகும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஸ்டோரியை நம்ம யோசிக்கலாம். அந்த ஃபோட்டோவில் பார்த்தோம் அப்படின்னா குமரனும் கங்காவும் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்காங்க. அவங்க முகத்தெல்லாம் பார்த்தா பயங்கரமாக சிரிப்பு சந்தோஷமாக இருக்காங்க. அப்படிங்கும்போதே இப்போ பார்த்தோம் அப்படின்னா கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி தான் இப்போ வீட்டுக்கு வரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான செய்தி இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு எமோஷனல் ஸ்டோரியை உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அதனால் பார்த்தோம்னா இப்படி தான் போவோம். ஆனால் காவேரி இந்த விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ விஜய் சும்மா இருக்க மாட்டார். கண்டிப்பாக எப்படியாவது விஜய் எதுக்காக என்னை பார்க்கணும்னு சொன்னால் என்ன விஷயம் அப்படி இப்படின்னு கேட்பார். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.